ஓம் முருகா போற்றி. நம்ம Sashti brand homemade organic Pooja ப்ராடக்டில் வசம்பு மை ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு வசம்பு மையை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வசம்பை வந்து நல்லா நெய்யில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அகலமான மண் பாத்திரத்தில் வந்துட்டு வசம்பை போட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி கூடவே வந்து பச்சை கற்பூரம் போட்டு நல்லா வசம்பை வந்து நல்லா எரித்து எடுத்துக்கணும். அதாவது ரொம்பவும் எரிஞ்சிடக்கூடாது, எரிஞ்சிச்சின்னா சாம்பல் ஆகிடும். வசம்பு வந்து ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா கறியானதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதை ஆற வச்சு பொடி பண்ணணும். இப்போ வந்து வசம்பு வந்து நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஸோ அதில் வந்துட்டு நம்ம நல்லா கறியாக இருக்கக்கூடிய, அதாவது நல்லா எரிஞ்ச வசம்பை வந்து இப்போ நம்ம எடுத்து தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பவுடர் பண்ணணும். இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து சில வகையான வசிய வஸ்துக்கள் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது கூட வந்துட்டு நான் தர்பையும் வந்து எரிச்சு எடுத்திருக்கேன். அது கூட வந்து செம்பருத்தி பூவோட மகரந்த தாள்கள், ஒரிஜினல் புனுகு, இது வந்து ஒரிஜினல் புனுகு, அதுக்கப்புறம் கோரோஜனை, கஸ்தூரி, அரகஜா, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கூடவே வந்துட்டு உங்களுக்கு ஜாதிக்காய், இது எல்லாமே வந்துட்டு பொடி பண்ணி நம்ம அதில் சேர்த்துக்கணும். இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கோரோஜனையை நல்லா பவுட்ரு பண்ணி அதிலேயும் சேர்த்துக்கிறோம். கோரோஜனை வந்து பொதுவாகவே முகவசீகரம் உடையது. சாதாரணமாக நம்ம குங்குமத்துலேயுமே வந்துட்டு கோரோஜனையை பவுட்ரு பண்ணி நம்ம குங்குமத்தோடு சேர்த்து வைக்கும்போது நம்ம முகத்தில் வந்து முக வசீகரம் கிடைக்குங்க. ஸோ வந்து இதையுமே நம்ம வந்து இந்த வசம்பு மையில் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து சுத்தமான நெய்யை வந்துட்டு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி நம்ம சொன்ன வஸ்துக்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெய் விட்டு வசம்பு மையை வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வசம்பு மையில் வந்து நம்ம சுத்தமான நெய், அப்படி இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வசம்பு மை வந்து வீட்டிலையே செஞ்சு நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி நீங்கள் வசம்பு my ready பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இந்த வசம்பு மையை வந்து நம்ம நெற்றியில் உச்சந்தலையில் வைக்கும் பொழுது நமக்கு முகவசியம் உண்டாகும். இந்த மையை வந்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு தொழில் தொடங்கும் போது தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வசம்பு மையை பயன்படுத்தும் போது காரிய தடை நீங்கி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்குங்க. வசம்பை பொதுவாகவே 6 மணிக்கு மேலே நம்ம யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, வசம்பை வந்துட்டு நம்ம பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வசம்புல வந்து நிறைய தாந்திரிக முறைகளில் நிறைய விதமான நன்மைகளும் இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி, வசம்பு வந்து ஒரு அரிய வகை மருந்துனே சொல்லலாம். இந்த வசம்பு மையை நம்ம நெத்தியில் விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எந்த செயலை நினச்சி நம்ம இந்த வசம்பு மை வச்சுட்டு வரோமோ அந்த செயல் கண்டிப்பாக நமக்கு வந்து வசியமாகும். வசம்பு மை வந்துட்டு பொதுவாகவே வந்து நமக்கு வந்து அட்ராக்ஷன் பண்ணி கொடுக்குங்க. ஏன்னா வசம்புல வந்து இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறது எல்லாமே வசீகரத்தன்மை கொண்ட பொருட்களை தான் நம்ம இதில் ஆட் பண்ணி கொடுக்குறோம். இதை தொடர்ந்து நம்ம நெத்தியில் இட்டுட்டு வரும்போது நம்ம முகத்தில் முகவசியம் கிடைக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீக்கி கொடுக்கும். நமக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கி பண வரவை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வசம்பு மையை வந்துட்டு மோதிர விரலால் எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுட்டு நம்ம வெளியில் போகும்போது நமக்கு நெகட்டிவிட்டியோ black magic இருக்க மாரியோ அந்த மாரி ப்ராப்ளம்ஸ் மட்டும் இல்லை, கண் திருஷ்டி சம்மந்தமான பிரச்சனைகளுமே இது சரி பண்ணி கொடுக்கும். நம்ம வசம்பு மை வச்சுருக்கிறதுனால நம்மக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் நெகட்டிவிட்டிங்கிறது நம்ம பக்கத்துலேயே வராது. நம்ம செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நமக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், அதில் நமக்கு நல்ல முன்னேற்றமும் வருமானம் இல்லை அப்படின்னா வசம்பு மை தொடர்ந்து பயன்படுத்தும் போது இதுக்கான மாற்றத்தை உணர்றதை நீங்கள் வந்து கண்டிப்பாக உணரலாங்க. பணம் சம்மந்தம் மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளையுமே இது நீக்கி கொடுக்கும். இந்த வசம்பு மையை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நமக்கு நிறைய விதமான நன்மைகள் தாங்க கிடைக்கும். வேலைக்கே போகாமல் வசம்பு மையை மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தால் நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துருமான்லாம் கொஸ்டின் கேட்காதீங்க. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உழைக்கணும். உழைப்புக்கேற்ற வருமானமும் தடைகளையும் நீக்கி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு தாங்க இந்த வசம்பு மை. வேணுங்கிறவங்க Whatsappல் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்.